இன்னைக்கு இது நூறாவது நாள். ஆனா அதுலயும் நூத்தி எட்டு வருது பாரு. ஏன்னா நூறு நாள், நூறாவது நாள் தருமபுரின்னு திட்டமிட்டோம். இடையில ஒரு ஐந்து நாள் அரசாங்கம் நம்முடைய நடைபயணத்தை தடை பண்ணிட்டாங்க. அப்படி இப்படி பார்த்தா இப்ப நூத்தி எட்டாவது நாள் இது. இன்னொரு நூத்தி எட்டு இருக்கு. இப்போ அடுத்த நூத்தி எட்டாவது நாள்ல Tamilnadu டை விட்டு திமுக அரசு விரட்டி அடிக்கப்படும். ஏன்னா அடுத்த இன்னொரு நூத்தி எட்டு நாள்ல Tamilnadu டில் தேர்தல் அறிவிக்க அறிவிக்க இருக்கின்றார்கள். அறுபது ஆண்டு காலம் ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக இந்த டெல்டாவை எந்த ஒரு அடிப்படையும் இல்லாத ஒரு டெல்டா, எவ்வளவு சிரமப்பட்டு விவசாயிகளை நெல்லை உருவாக்குறாங்க, விளைவிக்கிறாங்க. ஆனா அந்த நெல்லை பாதுகாப்பதற்கு கூட அங்க இருக்கின்ற சேமிப்பு கிடங்குகளோ கொள்முதல் நிலையங்களுக்கோ ஒரு கூரை கிடையாது. இவ்வளவு மோசமா ஒரு ஆட்சி இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? இந்த மக்கள் மீது உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? குறிப்பா தருமபுரி மாவட்டத்தின் மக்கள் மீது உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன கோபம்? ஏன் இந்த மாவட்டத்தின் மக்களை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள்? என்ன பாவம் செய்தார்கள் இந்த தருமபுரி மக்கள் உங்களுக்கு? ஏன் இந்த மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டீங்க? நீங்க கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐந்து தொகுதியிலும் இந்த மக்கள் உங்களுக்கு தோல்வியை கொடுத்தார்கள். அந்த கோபமா? நாங்க கேட்கறது வீணா போற தண்ணி, காவிரி தண்ணி, கடல்ல போற தண்ணிய ஒரு மூணு டிஎம்சி தண்ணி நீரேற்று மூலமாக கொண்டு வந்து இங்க இருக்கின்ற ஏரி குளங்களை நிரப்புங்க. இதுக்கு என்ன செலவாகும்? ஒரு ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி. Tamilnadu பட்ஜெட் ஆண்டு முழுவதும் நாலரை லட்சம் கோடி. அதுல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ண முடியாது உங்களுக்கு? இந்த மாவட்டத்தில் உள்ள எண்பது விழுக்காடு மக்களுடைய பிரச்சனை தீரும் இந்த ஒரு திட்டத்தினால். அப்போ ஒரு நல்ல முதலமைச்சராக இருந்ததுனா இந்த ஒரு திட்டத்தினால் இவ்வளோ பெரிய பிரச்சனை தீரும்னா அதுல தாயா நீங்க முதலீடு பண்ணிருக்கணும். நேரம் அனுமதி கொடுத்துருக்கணும் இல்ல, தாயா முதலீடு செய்யணும். நீ கொடுக்குற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் யாருக்கியா வேணும்? அந்த அந்த ஆயிரம் ரூபாய்னால என்ன பயன், அந்த என்ன பிரயோஜனம் அந்த குடும்பத்திற்கு? நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய் இந்த கையில வாங்கி அந்த கையில டாஸ்மாக் கடைக்கு போயிட்டு இருக்கு. அதனால என்ன வளர்ச்சி? Tamilnadu க்கு வளர்ச்சியா? அந்த குடும்பத்துக்கு வளர்ச்சியா? எதுவுமே கிடையாது. இப்படி ஒரு முதலமைச்சர் Tamilnadu இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இப்படி ஒரு ஆட்சி Tamilnadu பார்த்தது கிடையாது. ஒரு மோசமான ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி. விவசாயிகள்லாம் இன்னைக்கு நான் Tamilnadu முழுவதும் பார்த்துட்டு வரேன். இந்த நூறு நாள்ல பார்த்துட்டேன். யார்கிட்ட போய் கேட்டாலும் திமுக பத்தி கேட்டாலும் அவ்வளோ கோபம் அவங்களுக்கு வருது. யோ, என்ன ஆட்சி நடத்துறாங்க? குறிப்பாக பெண்கள், பெற்றோர்கள், விவசாயிகள், இளைஞர்கள், அரசு ஊழியர்கள் சொல்லவே வேண்டாம். எவ்வளோ ஏமாற்று அரசு ஊழியர்களுக்கு, எவ்வளோ வாக்குறுதிகள் கொடுத்த திமுக ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளில் வெறும் அறுபத்தாறு வாக்குறுதிகளை மட்டும்தான் நிறைவேற்றிருக்கின்றார்கள். வெறும் பதிமூணு பர்சன்ட் வாக்குறுதிகள் நிறைவேற்றிய திமுக, ஃபெயிலான திமுக நூறு மார்க்குக்கு எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க? வெறும் பதிமூணு மார்க் எடுத்திருக்கிறாங்க. பதிமூணு மார்க்னா ஃபெயில். ஃபெயிலான கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரலாமா? வரக்கூடாது. வர விட மாட்டோம், வர விட மாட்டோம். திமுக சமூக நீதி பத்தி பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசுவதற்கு தகுதி கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக சமூக நீதியை நிலைநாட்டவில்லை.
இன்னும் சொல்ல போனா மனு நீதியை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறது. ஆனா அவங்க பேசுறது மனு நீதி பத்தி விவாதம் வந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் என்ன, அந்த மனு நீதி தர்மம் தான் திமுக கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சில பேர் கேட்பா, என்னடா பேசுறாங்க. திமுகவில் இப்போ இந்த ஆட்சியில் முப்பத்தி நாலு அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். இந்த முப்பத்தி நாலு அமைச்சர்களில் நான்கு அமைச்சர்கள் பட்டியலினத்தை சார்ந்த அமைச்சர்கள், நான்கு அமைச்சர்கள் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள். பட்டியலினத்தை சார்ந்த அமைச்சர்கள் நான்கு அமைச்சர்களில் இந்த அமைச்சரவை புரோட்டோகால் படி பார்த்தா முப்பத்தி நாலாவது இடத்தில் வருபவர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் டாக்டர் மதிவாணன். முப்பத்தி மூன்றாவது இடத்தில் இருக்கின்ற புரோட்டோகால் படி பார்த்தா ஒரு பட்டியலினத்தை சார்ந்த கயல்விழி. அதன் பிறகு இருபத்தி நாலாவது இடத்துல ஒரு அமைச்சர் இருக்கார், இப்பதான் கோவிஷீல்டு இப்ப புதுசா போட்டிருக்காங்க. அப்போ நீங்க சமூக நீதி பற்றி பேசுற திமுக ஏன் நீங்கள் பட்டியலின சமுதாயத்தை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள்? வன்னியர்களை நீங்க வஞ்சிக்கிறது அது எல்லாருக்கும் தெரியும். ஏன் நீங்க பட்டியலினத்தை நீங்கள் ஒதுக்குறீர்கள்? இதெல்லாம் நீங்கள் மக்கள் சிந்திக்க வேண்டும். குறிப்பாக பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் சிந்திக்க வேண்டும். திமுக உங்களுக்கு எதிரி, திமுக வன்னியர்களுக்கு எதிரி, திமுக பட்டியலின மக்களுக்கு எதிரி, திமுக சமூக நீதிக்கு எதிரி. பட்டியலின மக்களுக்காகவே தொடங்கப்பட்ட கட்சிகள். எந்த கட்சியாவது நாங்கள் பட்டியலின மக்களுக்கு நாங்கள் இதை செய்தோம் அதை செய்தோம் என்று ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? ஒன்று சொல்ல முடியுமா? எங்களால் மட்டும்தான் ஏன் சொல்ல முடியும்? மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சாதான் நீ அதுக்கு நீங்க தீர்வு கொண்டு வர முடியும். அது ஏன் உங்களுக்கு பயப்படுறீங்க ஸ்டாலின் அவர்களே? ஒரு கணக்கெடுப்பு நடத்துவது என்ன பயம் உங்களுக்கு? என்ன கோழைத்தனம் அது? ஏன் கோழையா இருக்கீங்க இந்த விஷயத்துல? ஏன் எடுக்க மாட்டீங்க? இவ்வளோ பேர் கேட்கிறாங்களே, Tamilnadu முன்னேறும் சொல்றாங்களே, Tamilnadu க்கு இடஒதுக்கீடு இன்னும் கிடைக்கும் சொல்றாங்களே, Tamilnadu ட்டில் உள்ள மிக மிக பின்தங்கிய பட்டியலின மக்கள், பின்தங்கிய மக்கள் எல்லாம் தனிப்பட்ட முறையில் முன்னேற்ற முடியும் இந்த கணக்கெடுப்பு நடத்தினால். ஆனா ஏன் நீங்க நடத்த மாட்டீங்க ஸ்டாலின் அவர்களே? எவ்வளவு பெரிய துரோகம் நீங்கள் செய்கிறீர்கள் தமிழக மக்களுக்கு. மன்னிக்க முடியாத துரோகம். இன்னும் போக போக இன்னும் வெளியில் வரப்போ நிறைய ஊழல் வரப்போது. திமுக மேல இன்னைக்கு மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். இன்னைக்கு இந்த கோபம் ஒரு அலையா திமுக எதிர்த்து வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த அலை போக போக பேரலையா வந்து சுனாமியாக வந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்பும், திமுகவை ஓரங்கட்டும், திமுக ஆட்சியை விரட்டடிக்கும் Tamilnadu டினுடைய மக்களுடைய பேரலை. இன்னொன்று, பூஜ்ஜியங்களில் சாதனை படைக்கும் திமுக. கடைசியில் ஒன்று சொல்றேன், திமுக அரசால் செயல்படுத்தப்பட்ட நீர் பாச திட்டங்கள் எவ்வளோ? பூஜ்ஜியம். திமுக அரசால் புதிதாக தொடங்கப்பட்ட மாவட்டங்கள் எவ்வளோ?
பூஜ்ஜியம். திமுக அரசால் புதிதாக தொடங்கப்பட்ட மருத்துவக் கல்லூரிகள் எவ்வளோ? பூஜ்ஜியம். திமுக அரசால் புதிதாக உருவாக்கப்பட்ட எம்பிபிஎஸ் இடங்கள் எவ்வளோ? பூஜ்ஜியம். திமுக அரசால் புதிதாக மேற்கொள்ளப்பட்ட சமூக நீதி நடவடிக்கைகள் எவ்வளோ? பூஜ்ஜியம். திமுக அரசால் செயல்படுத்தப்பட்ட அனல் மின் திட்டங்கள் எவ்வளோ? பூஜ்ஜியம். திமுக அரசால் புதிதாக நியமிக்கப்பட்ட கல்லூரி உதவி பேராசிரியர்கள் எவ்வளோ? பூஜ்ஜியம். அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளில் நிறைவேற்றப்பட்டவை எவ்வளோ? பூஜ்ஜியம். திமுக அரசால் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட புதிய வேலை வாய்ப்புகள் எவ்வளோ? பூஜ்ஜியமோ பூஜ்ஜியம். அதனால திமுக கொடுக்க மார்க்கே பூஜ்ஜியம் தான், பதிமூணு கூட அதிகம். மீண்டும் திமுக வரக்கூடாது, திமுக ஆட்சி வரக்கூடாது. வந்தால் Tamilnadu மக்கள், குறிப்பாக பெண்கள் நினைச்சு பாருங்க, விவசாயிகள் நினைத்துக் கொள்ளுங்கள், இவர்களுக்கு பெண்களை பற்றி கவலை இல்லை. பெண்கள் தினம் தினம் பாலியல் வன்கொடுமைகள், ஒரு பக்கம் சாராயம், ஒரு பக்கம் கஞ்சா, அபின், காக்கேன், ஹெராயின் போன்ற போதைப் பொருட்கள் தெருவுக்கு தெரு, கிராமம் கிராமமாக வித்துட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலின் அவருடைய அப்பா கலைஞர் அவர்கள் வந்து மூன்று தலைமுறைகளை அழித்து விட்டார் மதுவை கொடுத்து. இப்போ ஸ்டாலின் வந்து இந்த இருக்கிற தலைமுறையை போதைப் பொருட்களை விற்க விட்டு தாராளமாக வித்துட்டு இருக்கிறாங்க, தெரு தெருவா வித்துட்டு இருக்கிறாங்க. இந்த தலைமுறை, ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், எனக்கெல்லாம் பதட்டமா இருக்கு இந்த பிள்ளைங்கள்லாம் பார்க்க. அந்த ஆதங்கத்தில் தான் நான் சொல்றேன், தயவு செய்து தமிழக மக்களே திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வர விடாதீர்கள். திமுகவை ஒதுக்குங்கள், திமுக ஆட்சியை அகற்றுங்கள், அகற்றுங்கள். காலம் காலம் நேரம் வந்துவிட்டது, அகற்றுங்கள், அகற்றுங்கள், அகற்றுங்கள். இந்த நிகழ்ச்சியெல்லாம் இந்த வைத்திய அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியில் நூறு நாட்களாக மிக சிரமப்பட்டு மிக சிறப்பாக அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த உங்கள் அத்தனை பேருக்கும், குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அத்தனை நிர்வாகிகளுக்கும், இங்கே இந்த நிறைவு விழாவை மிக சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள், ஆமாம், மக்கள் தொலைக்காட்சி, மறந்துட்டு நல்லவர் மக்கள் தொலைக்காட்சி என்னுடைய நன்றிகளை எவ்வளோ நன்றி வேணா சொல்லலாம் மக்கள் தொலைக்காட்சிக்கு. ஏன்னா இந்த நூறு நாள் அவங்க இல்லைன்னா இந்த உலகத்திற்கு இந்த நூறு இந்த நிகழ்ச்சி நூறு நாள் வெளியில் போயிருக்காது. மக்கள் தொலைக்காட்சி என்னுடைய நன்றிகள் பாராட்டு தெரிவிக்கின்றேன். அத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் காவல்துறைக்கும் இந்த நூறு நாள் எனக்கு இந்த அனுமதி கொடுத்த காவல்துறைக்கும், இந்த பத்திரிகை நண்பர்கள் நூறு நாள் பத்திரிகை மூலமாக இந்த செய்திகள் எல்லாம் வெளியே கொண்டு வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய நன்றி பாராட்டு தெரிவிக்கின்றேன். தமிழக மக்களே, தயவு செய்து இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவை மீண்டும் கொண்டு வராதீர்கள். இவர்கள் தகுதியற்றவர்கள், நேர்மையற்றவர்கள், திறமையற்றவர்கள், விவசாயிகளுக்கு எதிரானவர்கள், வியாபாரிகளுக்கு எதிரானவர்கள், அரசு ஊழியர்களுக்கு எதிரானவர்கள், பெண்களுக்கு எதிரானவர்கள், சாராயத்திற்கு ஆதரவானவர்கள், போதைப் பொருட்களுக்கு ஆதரவானவர்கள், ஊழலுக்கு உடந்தையானவர்கள். ஆக இந்த திமுகவை நீங்கள் அகற்ற வேண்டும் என்று உங்களை மன்றாடி இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். நாம் அத்தனை பேரும் நாம் உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம். நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். குறிப்பாக இந்த தருமபுரி மாவட்டத்தில் எனக்கு ஒரு ஆசை, கடந்த சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் ஐந்து தொகுதியிலும் திமுகவை நீங்கள் தோல்வி அடை தோல்வி அடைய வைத்தீர்கள். இந்த தேர்தலில், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த ஐந்து தொகுதியிலும் திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும். அதற்கு இங்க இருக்கின்ற மக்கள் மட்டுமல்ல, Tamilnadu டில் உள்ள அத்துணை மக்களும் இதற்கு நீங்கள் நிச்சயமாக திமுக ஆட்சியை அகற்றுங்கள், அகற்றுங்கள், அகற்றுங்கள். நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நன்றி.